வணக்கம். உங்கள் வாழ்வில் அதிசயம், அற்புதம், உற்சாகம் பெற சில வழிகளை பார்க்கலாம். தொடர்ந்து கேளுங்கள். தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இந்த மூன்றும் தான் ஒருவனை எப்பொழுதும் காப்பாற்றி வழிநடத்தி செல்லும். பிறந்திரு பிறக்கப் போகும் இவ்வாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பலரும் தமது வாழ்க்கையின் மீது நம்பிக்கை கொண்டு புதிய சிந்தனைகளுடன் புதிய வெளிச்சங்களை காண ஆத்மார்த்தமாக தயார் நிலையில் இருக்கலாம். ஒவ்வொருவரும் தம் சாதனைகளை, வெற்றிகளை கனவு காண்கின்றனர். இவ்வுலகின் ஒவ்வொரு உயிரும் தன் இருப்பை நிலைநாட்ட தினமும் போராட வேண்டியுள்ளது. கடந்த ஆண்டுகளில் செய்ய தவறியதை இவ்வாண்டில் செய்துவிடும் முனைப்பு பலருக்கும் இருக்கும். அப்படியான முனைப்புகளை வெற்றி பெறச் செய்திட பின்வரும் எளிய வழிகளை பின்பற்றி பாருங்கள். அதிசயம், அற்புதம் நடந்து உங்கள் வாழ்வு உற்சாகமாய் மாற இவை அனைத்துமே அல்லது சிலதோ அல்லது இதில் ஏதாவது ஒன்றே கூட நான் சொல்லும் சில விஷயங்கள் ஏதாவது ஒன்றாவது உங்கள் வாழ்க்கைக்கு உதவலாம். தினசரி இலக்குகளை உருவாக்குங்கள். நீங்கள் தினமும் உங்கள் நாளை திட்டமிடும் பழக்கம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் வெற்றி பெறுவது நிச்சயமாக எளிது. தினமும் நீங்கள் செய்ய நினைக்கும் இலக்குகளை முன்கூட்டியே உருவாக்குங்கள். அதுவே உங்கள் நாளை பயனுள்ளதாக்கும். திட்டமிட்டதை செய்து முடியுங்கள். நீங்கள் முன்கூட்டியே தீர்மானித்த காரியங்களை திட்டமிட்டு செய்து முடியுங்கள். திட்டமிடுவது என்பது ஒரு காரியத்தின் வெற்றிக்கு பயனளிக்கும் மிக உன்னதமான கருவியாகும். திட்டமிட்டதை அதன்படியே செய்து முடியுங்கள். எப்பொழுதும் நல்ல எண்ணங்களை கொண்டிருங்கள். நீங்கள் உங்களை பற்றி எதிர்மறையாக நினைப்பது உண்டானால், இப்படியாக என்னால் இது முடியாது, எனக்கு இது தெரியாது, நான் தோற்று விடுவேன் என்பது போலே சிந்திப்பதுண்டா? முதலில் உங்கள் எண்ணங்களை நேர்மறையான, அதாவது பாசிட்டிவ் எண்ணங்களாக மாற்றுங்கள். உங்கள் பலம் எது என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். தினமும் உங்களுக்கு கிடைக்கும் கொஞ்ச பணத்திலா என்றாலும் அதில் கொஞ்சமாவது சேமியுங்கள். உங்கள் வாழ்வின் பல சந்தர்ப்பங்களில் உங்கள் நம்பிக்கைக்கு பலம் சேர்ப்பது உங்களிடமிருக்கும் பணமாக இருக்கலாம்.
செலவிடும் பணத்தில் ஒரு சிறிய தொகையை சேமிக்க பழகுங்கள். மாதாந்தம் அல்ல, தினமும் ஒரு தொகையை சேமிக்க ஆரம்பி ஆரம்பியுங்கள். கிடைக்கும் உங்களுக்கு கிடைக்கும் பணத்தில் அதிசயம் அற்புதம் தானாகவே நடக்கும். தைரியம் உங்களுக்குள் வரும். அவசியப்படும் அளவிலும் அதிகமாக செயல்படுங்கள். ஒரு காரியத்தை செய்து முடிக்க தீர்மானித்த பின்னர் அதற்கான உங்கள் உழைப்பு என்பது எந்த அளவு இருக்க வேண்டும் என்பதை திட்டமிடுங்கள். பின்னர் அதற்கான பல்வேறு முறைகளை பின்பற்றுங்கள். அவசியப்படும் அளவிலும் அதிகம் செயலாற்ற முயற்சி செய்யுங்கள். அதிகமாக கேளுங்கள். மற்றவர்கள் சொல்வதை அதிகமாக கேளுங்கள், குறைவாக பேசுங்கள். அனுபவமே சிறந்த ஆசான். சிலருக்கு சொந்த அனுபவங்கள் உதல உத உதவலாம். ஆனால் இன்னும் சிலருக்கோ அடுத்தவர் அனுபவங்கள் கூட உதவலாம். நீங்கள் உங்களை சுற்றியுள்ள சாதனை நாயகர்களின் அனுபவங்களை மட்டுமல்லாது துவண்டு போனவர்களின் அனுபவங்களையும் அவர்களது வாழ்க்கை முறையையும் கேட்டறிந்து அதனை தெரிந்து கொள்ளுங்கள். அதிகம் பேசுவதை விட அதிகம் கேட்பது நல்ல மாற்றங்களை தரும். நீங்கள் உங்களுடன் பேசுவதை நிறுத்த வேண்டாம். உங்கள் எண்ணங்களுடன் பேசுங்கள். உங்கள் பயத்துடன், சோம்பரித்தனத்துடன், கோழைத்தனத்துடன் நீங்கள் பேசுங்கள். நீங்கள் யாரென உங்கள் உணர்வுகளுக்கு தெரியும். உங்கள் பலம் எது என்பதை நீங்களே கண்டறிய வேண்டும். அதே போலே உங்களுக்கு எது சிறப்பாக வருகிறது என்பதையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். துணிச்சலுடன் இருங்கள். உங்கள் கனவு என்ன? நீங்கள் யாராக வர வேண்டும் என விரும்புகிறீர்கள்? அதை தீர்மான தீர்மானிக்கும் முழு உரிமையும் உங்களுக்கானது. எவரும் அதை தடுக்க முடியாது. அதேபோலே நீங்கள் நினைப்பதை நடத்தி முடிக்கவும் யாரும் தடையாக வர அனுமதிக்க கூடாது. வெளியில் உங்கள் எதிரிகளை சமாளிக்க முன்னர் உங்களுக்கு உள்ளே உள்ள பயம் என்னும் எதிரியை சமாளிக்க பழகுங்கள். நம்பிக்கை வையுங்கள். உங்கள் மீதும் உங்கள் கனவின் மீதும் நம்பிக்கை வையுங்கள். துணிச்சலுடன் வெற்றியை நோக்க நடக்க ஆரம்பியுங்கள். துணிச்சலுடன் வெற்றியை நோக்கி நடக்க ஆரம்பியுங்கள். அதிசயம் அற்புதம் நடந்தே தீரும். நிச்சயமாக இந்த சிறிய பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இது மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.